தமிழ்நாடு சட்டசபையில் ஆளுநர் உரை மீதான விவாதத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பதிலளித்து பேசினார். அப்போது அவர், தமிழ்நாட்டில் மீண்டும் தி.மு.க. ஆட்சிதான். தமிழ்நாட்டு மக்கள் மீது கூடுதலாக நம்பிக்கை உள்ளது. இது தமிழ்நாட்டு மக்களின் முடிவு என்றார். மக்கள் நீதி மய்ய கட்சித் தலைவர் KamalHaasan தலைமையில் நிர்வாகக் குழு மற்றும் செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மாற்றங்களுக்கு கண்டனம் உள்ளிட்ட பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தங்கம் விலை கடந்த பதினாறாம் தேதியிலிருந்து தாறுமாறாக எகிறி வருகிறது. தினமும் விலை அதிகரித்து புதிய உச்சத்தை பதிவு செய்து வருவதை பார்க்க முடிகிறது. இன்று காலையில் அதிகரித்த தங்கம் விலையை தொடர்ந்து மாலையிலும் அதிரடியாக உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதன்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு உயர்ந்து ரூபாய் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. மத்திய அரசின் பதினெட்டாவது ரோஜ்கர் மேளா திட்டத்தில் அறுபத்தி ஓராயிரம் இளைஞர்களுக்கு பிரதமர் மோடி இன்று பணி நியமன கடிதங்களை மின்னணு முறையில் வழங்கினார். அப்போது அவர், உலகில் அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா. எனது அரசாங்கம் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க முயற்சி மேற்கொண்டு வருகிறது என்றார். ஜம்மு காஷ்மீரின் கதுவா மாவட்டத்தில் பர்கேதர் பகுதியில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஜம்மு காஷ்மீர் போலீஸ், ராணுவம் மற்றும் சிஆர்பிஎஃப் இணைந்து தேடுதல் வேட்டை நடத்தின. இதன்போது நடந்த என்கவுண்டரில் பாகிஸ்தானைச் சேர்ந்த உஸ்மான் என்பவர் கொல்லப்பட்டார். இவர் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பைச் சேர்ந்தவர் என்பது உறுதி செய்யப்பட்டது. ரஷ்ய எண்ணெயை வாங்கியதற்காக நாங்கள் இந்தியாவின் மீது கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்தோம். தற்போது ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை இந்தியாவில் உள்ள சுத்திகரிப்பு நிலையங்கள் கணிசமாக குறைத்துள்ளன என்றும், இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான தற்போதைய ஐம்பது சதவீத வரி இருபத்தைந்து சதவீதமாக குறைக்கப்படலாம் என்றும் அமெரிக்க நிதித்துறை மந்திரி ஸ்காட் பெசன்ட் சூசகமாக தெரிவித்துள்ளார். ஈரானை நோக்கி மிகப்பெரிய அமெரிக்க கடற்படை பிரிவான அர்மடா செல்வதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். இதனால் ஈரான் மீது அமெரிக்கா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற சூழல் நிலவுவதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதலையும் எங்களுக்கு எதிரான முழு அளவிலான போராக கருதுவோம், போருக்கு தயாராக உள்ளோம் என அமெரிக்காவுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனியை ரூபாய் நாலு கோடிக்கு அணியில் தக்க வைத்தது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடரில் தோனி விளையாட உள்ளார். இந்நிலையில் மார்ச் இறுதியில் ஐபிஎல் தொடர் தொடங்க உள்ள நிலையில் எம் எஸ் தோனி பயிற்சியை தொடங்கியுள்ளார். அண்மையில் முடிவடைந்த பதிமூணாவது ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்தது. மகளிர் பிரீமியர் லீக் தற்போது நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து ஆஸ்திரேலிய அணியுடன் ஒரு டெஸ்ட், மூன்று ஒருநாள் போட்டி, இரண்டு டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய அணி விளையாட உள்ளது. இந்நிலையில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டிக்கு ஹர்மன்பிரீத் தலைமையிலான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது.